இப்போ நான் பார்க்க போகிறது tenth maths பயிற்சி ரெண்டு புள்ளி அஞ்சில் ஃபஸ்ட்டு சம் பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வரும் தொடர் வரிசைகள் ஒரு கூட்டுத்தொடர் வரிசையா என சோதிக்கவும். அஞ்சு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இப்போது கூட்டுத்தொடர் வரிசையா அப்படின்னு செக் பண்ணி சொன்னாவே ஒரு உறுப்புக்கும் இன்னொரு உறுப்புக்கும் இடையில இருக்கு பார்த்தீங்க நம்பர் சமமாக இருக்கணும். சரிங்க, அப்படி சமமாக இருந்ததுன்னா கூட்டுத்தொடர் வரிசை. ஒரு நம்பர் சமம் இல்லைன்னா கூட இது கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. செக் பண்ணலாமா? பாருங்கள், ஃபஸ்ட் சப்டிவிஷன் என்ன கொஷின் கொடுத்துட்டாங்க? A minus three comma A minus five comma A minus seven etcetera கொடுத்துட்டாங்க. சரிங்களா? இது ஃபஸ்ட்டு கூட்டுத்தொடர் வரிசை சோதிக்கலாமா? இது கொடுத்துருக்கிறது இது டி ஒன் எடுக்க போகிறோம், இந்த டி டூன்னு எடுக்க போகிறோம், இந்த டி த்ரீன்னு எடுக்க போகிறோம். எடுத்து எழுதும்போது first T two minus T one கண்டுபிடிக்கலாமா? T two minus T one same example sum மாதிரி தான். டி டூ என்னது? ஏ மைனஸ் ஃபைவா மைனஸ் டி ஒன் என்னது? ஏ மைனஸ் த்ரீ. சரிங்களா? அப்போது ஏ மைனஸ் அஞ்சு, இந்த மைனஸ் உள்ளே கொண்டு போயிருக்கும்போது ப்ளஸ் ஆக்கிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆக்கிறது ப்ளஸ் ஆகுமா? அப்போ மைனஸ் ஏ ப்ளஸ் த்ரீன்னு வருமா? ஈக்குவல். இப்போ plus A minus A cancel ஆயிரும். மைனஸ் அஞ்சு ப்ளஸ் மூணு கழிச்சா எவ்வளோ? மைனஸ் ரெண்டு. இது டி டூ மைனஸ் டி ஒன்னுக்கான ஆன்சர். அதே போல் T three minus T two less பண்ணலாமா? இப்போ T three minus T two equal T three என்னது? A minus seven minus T two என்ன? ஏ மைனஸ் ஃபைவ். அந்த ஏ மைனஸ் செவன் அப்படி இருக்கும். இந்த மைனஸை கொண்டு உள்ளே பெருக்கும் போது ப்ளஸ்ஸு மைனஸ் ஆகும், மைனஸ் ப்ளஸ் ஆகும். Plus into minus minus A, minus into minus plus five, plus A minus A cancel ஆச்சுன்னா மைனஸ் ஏழு ப்ளஸ் அஞ்சு கழிச்சா எவ்வளோ வரும்? மைனஸ் ரெண்டா? இப்போ T three minus T one minus ரெண்டு. இப்போ இது ரெண்டும் பாருங்கள், இங்கேயும் மைனஸ் ரெண்டு, இங்கேயும் மைனஸ் ரெண்டு. அப்போது பாருங்கள், அப்போது T two minus T one equal T three minus T two equal என்ன? மைனஸ் டூ. இப்போ ரெண்டு சமமாக இருக்கா? இப்போ therefore A minus three comma A minus five comma A minus seven comma etcetera என்பது கூட்டுத்தொடர் வரிசை ஆகும் அப்படின்னு எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். ஒன்று கம் ஒன்று பை ரெண்டு கமா ஒன்று பை மூணு கமா ஒன்று பை நாலு கமா ஒன்று பை அஞ்சு கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்களா? இப்போது இதை வந்து கூட்டுத்தொடர் வரிசை இல்லையான்னு நம்ம செக் பண்ணலாமா? இப்போ இது ஃபஸ்ட் டி ஒன் எடுத்துக்கலாம், இந்த டி டூ, இந்த டி த்ரீன்னு எடுத்துக்கலாம், இந்த டி ஃபோர் எடுத்துக்கலாமா? First T two minus T one equal T two என்ன? ஒன்று பை மூணு மைனஸ் டி ஒன் என்ன? ஒன்று பை ரெண்டு. இது கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது ஒன்று இன்ட்டு ரெண்டு ரெண்டு மைனஸ் ஒன்று இன்ட்டு மூணு மூணு டிவைட் பை மூணு இன்ட்டு ரெண்டு ஆறா.
அப்போது ரெண்டு மைனஸ் மூணு கழிச்சா மைனஸ் ஒன்றா டிவைட் பை ஆறு. இது டி டூ மைனஸ் டி ஒன்றுக்கான ஆன்சர். அடுத்து பாருங்கள், T three minus T two. T three என்ன? ஒன்று பை நாலா மைனஸ் டி டூ என்ன? ஒன்று பை மூணு. இதையும் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணலாமா? பண்ணும்போது ஒன்று இன்ட்டு மூணு மூணு மைனஸ் ஒன்று இன்ட்டு நாலு நாலு டிவைட் பை நாலு இன்ட்டு மூணு பன்னிரெண்டு ஈக்குவல். இப்போ லெஸ் பண்ணும்போது என்ன வரும்? மைனஸ் ஒன்று டிவைட் பை பன்னெண்டு வருமா? இது T three minus T two டூவோட வேல்யூ. இப்போ ரெண்டு வேல்யூ சமமாக சமமாக கிடையாது. இது ஒன்று மைனஸ் ஒன்று பை ஆறு இருக்குது, இது மைனஸ் ஒன்று பை பன்னெண்டு இருக்குது. இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பு நமக்கு வந்து ஆன்சர் சேமாக வரல. அப்போ அடுத்த ஸ்டெப் நம்ம கண்டுபிடிக்க தேவை கிடையாது, எடுத்து எழுதிக்கலாம். Therefore T two minus T one not equal T three minus T two. அப்போது த ஃபோர் ஒன்று பை ரெண்டு கமா ஒன்று பை மூணு கமா ஒன்று பை நாலு கமா ஒன்று பை அஞ்சு கமா எக்ஸட்ரா என்பது கூட்டுத்தொடர் வரிசை அல்ல. சரிங்களா? ஃப இப்போது லாஸ்ட் டி ஃபோர்னால் அது வரை கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது வரிசையை நம்ம கண்டுபிடிக்கும் போது சேமாக நமக்கு ஆன்சர் வரலன்னா நம்ம அப்போயே எடுத்து எழுதிக்கலாம் நாட் ஈக்குவல்னுட்டு. ஒன்று வந்து நம்பர் சேமாக வரலனா கூட இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. சரிங்களா? கூட்டுத்தொடர் வரிசை அல்ல. அடுத்து பாருங்கள், தேர்ட் சப்டிவிஷன். தேர்ட் சப்டிவிஷன் ஒன்பது கமா பதிமூணு கமா பதினேழு கமா இருபத்தி ஒன்று கமா இருபத்தி அஞ்சு கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்களா? இப்போ இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை இல்லைன்னு கேட்டிருக்காங்க. இப்போ சேம் ஃபஸ்ட்டுக்கு இதை டி ஒன் எடுக்க போகிறோம். அடுத்து T two, T three, T four, T five கண்டுபிடிக்கலாமா? ஃபஸ்ட்டு என்னமோ T two minus T one கண்டுபிடிக்கணுமா? டி டூவோட மதிப்பு என்ன? பதிமூணு மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு என்ன? ஒன்பது. இப்போ இது ரெண்டும் கழிக்கும் போது நமக்கு என்ன கிடைக்கும்? பதிமூணு மைனஸ் ஒன்பது கழிச்சா நாலா? அடுத்து பாருங்கள், T three minus T two. உங்களுக்கு வேணும்னா மதிப்பு நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். டி ஒன் ஈக்குவல் ஒன்பது, டி டூ ஈக்குவல் பதிமூணு அப்படின்னும் நீங்கள் எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ டி த்ரீ என்ன? பதினேழு மைனஸ் டி டூ என்ன? பதிமூணு. பதினேழு மைனஸ் பதிமூணு கழிச்சா எவ்வளோ? நாலா? இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து எழுதும் போது ஃபஸ்ட் ரெண்டு சேமாக வந்துடுச்சு, அப்போ வந்து ரெண்டு ஈக்குவல் அப்படின்னு நம்ம எடுத்து எழுத முடியாது. ஏன்? சப்போஸ் கடைசியில் இருக்கிற உறுப்பு நமக்கு வந்து வேறு நம்பராக வந்து கிடைச்சா கூட இது வந்து கூட்டுத்தொடர் வரிசை கிடையாது. அப்போ கடைசி வரைக்கும் நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்து என்ன? T four minus T three equal T ஃபோரோட மதிப்பு என்ன? இருபத்தி ஒன்று மைனஸ் டி த்ரீயோட மதிப்பு பதினேழு. இப்போ இருபத்தி ஒன்று மைனஸ் பதினேழு கழிச்சா நாலா?
அடுத்து T five minus T four equal T ஃபைவோட மதிப்பு இருபத்தி அஞ்சு மைனஸ் டி ஃபோரோட மதிப்பு இருபத்தி ஒன்று. இப்போ கழிச்சதோட மதிப்பு என்ன? நாலு. இப்போ நமக்கு எல்லா மதிப்புமே ஆன்சர் பார்த்தீங்கன்னா நாலு கரெக்டாக வந்திருக்கா? அப்போது therefore T two minus T one equal T three minus T two equal T four minus T three equal T five minus T four equal நாலு. சரிங்களா? இப்போ எடுத்து எழுதும் போது ஒன்பது கமா பதிமூணு கமா பதினேழு கமா இருபத்தி ஒன்று கமா இருபத்தஞ்சி கமா எக்ஸட்ரா என்பது ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாகும் அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் சப்டிவிஷன் பாருங்கள். ஃபோர்த் சப்டிவிஷன் கொஷின் ஒன்று கொடுத்துருக்காங்க. மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு கமா மூணு ஜீரோ கமா ஒன்று பை மூணு கமா ரெண்டு பை மூணு கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இப்போ இது வந்து ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாக இல்லையான்றதை செக் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இது டி ஒன் எடுக்க போகிறோம், இது டி டூ, இது டி த்ரீ, இது டி ஃபோர். சரிங்களா? முதல்ல T two minus T one கண்டுபிடிப்போமா? இப்போ டி டூவோட மதிப்பு என்ன? ஜீரோ மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு ஈக்குவல் இப்போ ஜீரோ மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். இப்போ ப்ளஸ் ஒன்று பை மூணு. நம்ம ஜீரோவோட கூட்டினாலும் கழிச்சாலும் நமக்கு அதே நம்பர் தான் கிடைக்கும். பெருக்குனாலும் வகுத்தாலும் ஜீரோ கிடைக்கும். அப்போ என்ன ஆகும்? கூட்டும் போது ஒன்று பை மூணு வருமா? இது டி டூ மைனஸ் டி ஒன்னோட மதிப்பு. அடுத்து பாருங்க, ஒன் பை ஒன்னாக கீழே எழுதிக்கோங்க. அடுத்து T three minus T two கண்டுபிடிக்கலாமா? இப்போ டி த்ரீயோட மதிப்பு என்ன? ஒன்று பை மூணு மைனஸ் டி டூவோட மதிப்பு ஜீரோ. அப்போ கழிச்சாலும் நமக்கு ஒன்று பை மூணு தான் கிடைக்கும். சரிங்களா? அடுத்து T four minus T three equal T ஃபோரோட மதிப்பு என்ன? ரெண்டு பை மூணு மைனஸ் டி த்ரீயோட மதிப்பு ஒன்று பை மூணு. இப்போ இது அடிமானம் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அடுக்கு ப்ளஸ் ஆர் மைனஸ் பண்ணிக்கலாமா? அப்போ என்ன வரும்? ரெண்டு மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு வரும். கழிச்சா ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போ ஒன்று பை மூணு. இப்போது மூணுத்துக்கு நமக்கு சேம் ஒன்று பை மூணு தான் கிடச்சிருக்கு. அப்போது அப்போது therefore T two minus T one equal T three minus T two equal T four minus T three equal என்ன ஆன்சர் கிடச்சிருக்கு? மூணுத்துக்கு நமக்கு ஒன்று பை மூணு கிடச்சிருக்கா? அப்போ கொஷினில் கொடுத்துருக்க மைனஸ் ஒன்று டிவைட் பை மூணு கமா ஜீரோ கமா ஒன்று பை மூணு கமா ரெண்டு பை மூணு கமா எக்ஸட்ரா என்பது இப்போ மூணுத்துக்கும் ஒரே மாதிரி சேம் நமக்கு ஒன்று பை மூணு தான் கிடச்சிருக்கு. அப்போ கொடுத்துருக்கிற கொஷின் நமக்கு என்னவாக இருக்கும்? ஒரு கூட்டுத்தொடர் வரிசையாகும் அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.
அடுத்து பாருங்கள், ஃபிஃப்த்து சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன்று கமா மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று கமா ப்ளஸ் ஒன்று கமா மைனஸ் ஒன்று கமா எக்ஸட்ரா கொடுத்துட்டாங்க. இப்போது இதை வந்து கூட்டுத்தொடர் வரிசையாக இல்லைன்றது நம்ம கேட்குறாங்களா? அப்போ என்னாகும்? ஃபஸ்ட்டு டி ஒன்று எடுப்போமா, அடுத்துக்கிற நம்பர் டி டூ, அடுத்துக்கிற நம்பர் டி த்ரீ, அடுத்து இருக்கிற டி ஃபோர், அடுத்து டி ஃபைவ், அடுத்து டி சிக்ஸ்னு எடுப்போம். தேவைன்னா கீழே எடுத்து எழுதிக்கோங்க. அதோட வேல்யூ பக்கம் டி ஒன் ஈக்குவல் ஒன்று, டி டூ ஈக்குவல் மைனஸ் ஒன்றுன்றது அது ஆப்ஷனல் தான். ஃபஸ்ட்டு ஃபார்முலா போய் T two minus T one கண்டுபிடிப்போமா? D டூவோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று, ஃபார்முலா வர மைனஸ் டி ஒன்று மதிப்பு ப்ளஸ் ஒன்று, மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் ரெண்டு. அடுத்து T three minus T two equal T த்ரீயோட மதிப்பு ஒன்று மைனஸ் டி டூவோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அப்போ என்னாகும்? மைனஸு மைனஸு ப்ளஸ் ஆயிருமா? இப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று கூட்டினா ப்ளஸ் ரெண்டு. அடுத்து பாருங்கள், T four minus T three equal, இப்போ டி ஃபோரோட மதிப்பு என்ன? மைனஸ் ஒன்று மைனஸ் டி த்ரீயோட மதிப்பு ப்ளஸ் ஒன்று. இப்போ மைனஸ் ஒன்று மைனஸ் ஒன்று குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டினா மைனஸ் ரெண்டு. அடுத்து பாருங்கள், T five minus T four equal T ஃபைவோட மதிப்பு என்ன? ஒன்று மைனஸ் டி ஃபோரோட மதிப்பு மைனஸ் ஒன்று. அப்போது மைனஸ் மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று ப்ளஸ் ஒன்று வருமா? ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு. நீங்கள் இந்த ஸ்டெப்பும் எடுத்துக்கலாம், ஏன்னா இங்கே ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு இருக்குது. இல்லை தேவைன்னா நம்ம ஆறு வரைக்கும் எடுத்து எழுதிக்கலாம். இப்போ டி சிக்ஸ் மைனஸ் டி ஃபைவ்னு வருமா? டி சிக்ஸோட மதிப்பு மைனஸ் ஒன்று மைனஸ் டி ஃபைவோட மதிப்பு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் மைனஸ் ரெண்டு. இப்போ ஒன்று ப்ளஸ் ரெண்டு, இன்னொன்று மைனஸ் ரெண்டு, ப்ளஸ் ரெண்டு மைனஸ் ரெண்டு மாறி மாறி வருது. நீங்கள் இதோடு நிறுத்திட்டு எடுத்து எழுதிக்கலாம், இல்லைன்னா லாஸ்ட் வரைக்கும் போகிறது உங்கள் ஆப்ஷனல். சரிங்களா? உங்களுக்கு தேவைன்னா T two minus T one, T three minus T two, plus ரெண்டு மைனஸ் ரெண்டு. அப்போ therefore T two minus T one not equal T three minus T two. அப்போது த ஃபோர் ஒன்று மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் ஒன்று கமா ஒன்று மைனஸ் ஒன்று கமா எக்ஸட்ரா என்பது கூட்டுத்தொடர் வரிசை அல்ல அப்படின்னு ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க. சரிங்களா?